ஆயிரத்தெட்டு சிவாலயங்களை கும்பிட்ட பலன் உண்டு இந்த கோயிலுக்கு வந்தால். அவ்வளோ பெரிய விசேஷம். தீராத நோய் தீரும், திருமண தடை நீங்கும், செல்வம் செல்வாக்கு நல்ல முறையில் வளர்ச்சியடைய வாழையடி வாழைய வளர்ச்சியில் இருக்கு இந்த கோயில். ரொம்ப விசேஷமான கோயில். அபிஷேகம் பண்ணுற பால், அபிஷேகம் பண்ணுற எண்ணெய், அபிஷேகம் பண்ணுற தண்ணி, பஞ்சாமிர்தம் இதுகளை சாப்பிட்டாலே உடம்புல வியாதியெல்லாம் குணமாயிரும். ராமருக்கு ஏற்பட்ட பூர்வ ஜென்ம பாவம் ராமேஸ்வரத்தில் தீராது, இங்கே முழுசுமாக தீர்ந்தது. நம்மள மாதிரி ஆளுகளுக்கு ரெண்டு வாழைக்காய் வெட்டி பலி கொடுத்தோம். கொடுத்துட்டு சுவாமி அம்பாளுக்கு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணால் தீர்ந்துவோம். இந்த கோயிலுடைய சிறப்பு வாழை மரம். சாமியும் சுயம்பு, வாழை மரமும் சுயம்பு. இந்த மரம் பூராமே சித்தர்கள். பிரிவினையான குடும்பங்கள் இருக்கு இல்லையா? அப்போ நூற்றி எட்டு சுற்று வியாழக்கிழமை வாக்கில் வந்து நூற்றி எட்டு சுற்றி சுற்றி அம்பாளுக்கும் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணால் ஒரு வாரத்தில் பிரிஞ்ச குடும்பங்கள் சேர்ந்துடும். கன்னிமூல கணபதியை பிரதிஷ்டை பண்ண, அது எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க? ஒரு பெரிய கல் எடுத்து சின்ன கல்லால் கொட்டி விநாயகரை உண்டாக்கியிருக்காங்க. உளியால் அடிக்காத பிள்ளையார். சீதாதேவியை கொண்டு வந்து கர்ப்பமாக இருக்கும்போது கொண்டாந்து விட்ட இடம் இது.